புரட்டாசி மாத சனிக்கிழமை முன்னிட்டு வரதராஜ பெருமாள் திருப்பதியில் புற்றில் வீற்றிருக்கும் தவக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதம். இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி யமனேஸ்வரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் இன்று புரட்டாசி மாத இரண்டாவது சனிக்கிழமை முன்னிட்டு மூலவராக வீற்றிருக்கும் வரதராஜ பெருமாள் ஏழுமலையான் அலங்காரத்தில் காட்சியளித்தார். தொடர்ந்து உற்சவராக வீற்றிருக்கும் பெருமாள் திருப்பதியில் புற்றில் வீற்றிருக்கும் தவக்கோலத்தில் காட்சியளித்தார். தொடர்ந்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. புரட்டாசி மாத இரண்டாவது சனிக்கிழமை என்பதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வரதராஜ பெருமாளை வணங்கி சென்றனர். திருப்பதி சேவை அலங்காரம் உபயத்தை ஸ்ரீ சரண்யா சில்க் நிறுவனத்தின் உரிமையாளரும் நகரம் நகர்மன்ற உறுப்பினருமான குபேந்திரன் வழங்கினார். அதன் பின்பு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி விழாவை சிறப்பித்தார்.